ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த. உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் ஆயுள்காரகன் நீதிக்காரகனை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா அந்த வைகாசி மாதத்துல எந்தெந்த மாதிரியான நன்மையான பலன்கள் இருக்கு, இல்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அதை எப்படி சரி செய்வது இப்படிங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அந்த வகையில உங்க ராசியில சூரிய பகவான், அதாவது நவகிரகங்களில் முதல்வன்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் நான்காம் இடத்துல நிற்பது அரசு ஒதுக்கீட்டுல வீடு அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதுசா வீடு மனை வாங்குவதற்கான ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. தாயார் மூலமாக அரசு உத்தியோகத்திற்கான வாய்ப்பும் அமையுங்க. அடுத்ததா செவ்வாய் பகவான், இவரும் உங்களுடைய ராசியில நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பது வந்து பாத்தீங்கன்னா இயந்திர தொழில் சிறப்பாக அமையும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்த புதன் பகவானும் நான்காம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு கல்வியில மேன்மையை தருவாருங்க. மேலும் உங்களுடைய தாய்மாமன் வழியில நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அடுத்ததா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பது வாரிசுகளுடன் சச்சரவையும் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் உருவாகிறதுக்கான அமைப்பு இருக்கு. அடுத்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பது குடும்பத்துடன் உல்லாச பயணம் செல்லும் நிலையை ஏற்படுத்தி தருவாருங்க. விருந்து, கேளிக்கையை, பொழுதுபோக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. அடுத்ததான் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல இருப்பது உத்தியோகத்திற்கு சிறப்பான ஒன்றா பார்க்கப்படுதுங்க. தொழில்ல மேன்மையான நிலையும் அடையலாம். அடுத்ததா நிழல் கிரகம், பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பது எதிர்பாராத விபத்துகள் ஏற்படுறதுக்கு வழிவகை இருக்குங்க. ஸோ அதுல கொஞ்சம் ரொம்பவே கவனமா இருங்க. அடுத்ததா கேது பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்குவாரு. இதன் காரணமா நீங்க என்ன செய்யணும்னாக்கா பேச்சுக்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஸோ இப்படிதான் பொது பலன்களா இருக்கு. இதை தாண்டி நம்ம வந்து நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சதயம் நட்சத்திரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பூரட்டாதி ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கும்பராசி. அந்த வகையில முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகனான சனி பகவானையும் தைரியக்காரகனான செவ்வாய் பகவானுடைய அம்சத்துல பிறந்த நீங்க பொதுவாகவே உழைப்பால உயரக்கூடிய அமைப்புல தான் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க தைரியத்துல குறை பண்ணுவாரு. வாழ்க்கை துணைக்கிட்ட பிரச்சனையை ஏற்படுத்துவாரு. நட்பு வட்டாரத்துல சங்கடத்தை ஏற்படுத்துவாரு. தொழில்ல முன்னேற்றம் இல்லாம பார்த்துப்பாரு. மேலும் நிறைய சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு வந்தாலும் இதற்கு அப்படியே உங்களை காக்கும் கரங்களா இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்க ராசியில நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால, உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில்ல முன்னேற்றம் அடைவீங்க, வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து சரியா வேலை அமையல, இல்ல வேற ஏதாவது நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல வேலை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல. அடுத்ததான் மாதத்துடைய பிற்பகுதியில செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ஆட்சியா சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே நடந்தேறும். அரசியல்வாதிகளா இருக்கீங்கனாக்கா இந்த காலத்துல உங்களுடைய தலைமைக்கு நீங்க கட்டுப்பட்டு நடந்தீங்கனாக்கா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்த பணி ஆட்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்க போகுது. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கள்ல ரொம்ப கவனம் தேவை. என்ன வார்த்தை பேசுறோம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நின்னு நிதானிச்சு பேசுங்க, புரியுதுங்களா? அடுத்தா வரவு செலவுகள்லையும் எச்சரிக்கை வேணுங்க. வரவு தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம்னு செலவு பண்ணா பின்னாடி பெரிய செலவு ஒன்று வந்து நிற்கும். அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படியே நம்ம கடன் கேட்டாலையும் கிடைக்கக்கூடிய அம்சத்துல இருந்தா பரவாயில்ல, அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த சமயத்தை சமாளிக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்ததான் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த மாசத்துல நிறைவேறுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க. விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஊதியமும் கிடைக்க தான் செய்யும். இருந்தாலும் அதிகமா நீங்க உழைப்பு போடுற மாதிரி ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. அடுத்த மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மேற்கல்வி முயற்சிகள்ல கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். என்ன படிக்க போறோம், நம்மளுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எதுக்கு சம்மந்தமா நம்ம படிச்சு எதுக்கு நம்ம வேலைக்கு போக போறோம் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு கேர்லெஸ்ஸா உங்களுடைய படிப்பை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பின்னாடி சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும், புரியுதுங்களா? அடுத்தா சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிருச்சுங்க. மே பத்தொன்பது முடிஞ்சிருச்சு. ஸோ அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துனாக்கா வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, ஜூன் எட்டு, ஒன்பது இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான காரியங்களை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அனுமனை வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும். முக்கியமா சனிக்கிழமைகள்ல வெற்றிலை மாலை கொண்டு போயிட்டு அந்த அனுமனுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகி கொடுப்பார். உங்களுக்கு துணையாகவும் இருப்பார். உங்களுடைய தைரியம் இல்லாமல் இப்போ ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கீங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றமாக அவர் வந்து உங்களுக்கு வீரத்தை கொடுப்பார். முடிஞ்சதுனாக்கா தினமுமே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய நாமத்தை சொன்னீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பக்க பலமா ஜெய் அனுமான் நிப்பாருங்க. புரியுதுங்களா? அடுத்த சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகனான ராகு பகவான், ஆயுள் காரகனான சனி பகவானுடைய அம்சத்துல பிறந்த நீங்க உழைப்பால முன்னேற்றம் அடைவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வைகாசி மாதத்துல ஒவ்வொரு செயலிலும் ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்திலையும் ராசிநாதன் ஜென்மத்திலையும் எட்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால தொழில்ல வியாபாரம் என எல்லாவற்றிலும் இழுபறியை தருவாங்க. முதலீடுகள் எல்லாமே தேக்கம் அடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் நான்குல சஞ்சரிக்கூடிய குருவின் பார்வையால எட்டாம் இடத்துலையும் அங்கு சஞ்சரிக்கும் கேதுவின் மீது பதிவதால உடல் பாதிப்பு நீங்கும். உங்களுடைய மறைந்து போன செல்வாக்குகள் எல்லாமே மீண்டும் உயரும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடுங்க. பத்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாகிறதுனால தொழில இருந்த தடைகள் விலகும். வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். மாதத்துடைய பிற்பகுதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகுங்க. நெருக்கடிகள் நீங்கும். உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் நிதானமா செயல்படுவது ரொம்ப அவசியம். குடும்பத்துடைய நலன்ல கூடுதல் அக்கறை செலுத்துவது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பொறுப்புகளை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமா இருக்கும். ஒருவேளை அரசியல்வாதிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க தலைமையை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு அப்படியே இழுத்து மூடிடுங்க, சரிங்களா? அடுத்து விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா மாதத்துடைய பிற்பகுதியில யோகமான காலகட்டமா இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சுங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் மட்டும் பேலன்ஸ் இருக்கு. வரக்கூடிய மே மாதத்துல இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்னு, ஜூன் மாதத்துல நான்காம் தேதி, எட்டாம் தேதி, பதிமூன்று, இந்த அதிர்ஷ்டமான நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க காளிகாம்பாளை மனதுல நினைத்து வழிபட சங்கடங்கள் நீங்கும். முடிஞ்சதுன்னா அவங்களுடைய ஆலயம் எங்கேயாவது இருந்ததுனாக்கா உங்களால போக முடிஞ்சா போய் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா காளிகாம்பாளுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வால்பேப்பர்ல வச்சு தினமும் அவங்களுடைய முகத்துல முழிச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மூன்று பேருக்குமே தனக்காரகனான குரு, ஆயுள்காரகனான சனி இவங்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கூடிய திறமை இருக்கு.
பிறவியிலேயே இப்
இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படிங்க இருக்கு? இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறது. ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களை பார்ப்பதால இதுவரையிலும் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகுங்க. தொழில்ல தடைகள் நீங்கும், உடல் பாதிப்புகள் குறையும், விரயங்கள் கட்டுப்படும். நீங்க வந்து ரொம்ப யோசிச்சிருப்பீங்க, என்னடா இது வரவுக்கு செலவுக்கும் சம்மதமே இல்லாத இருக்கு, ஒரு ரூபா தான் வருது, நூறு ரூபாய் செலவு வந்து நிக்குதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வீண் விரயமா போதேன்னு யோசிச்சிருப்பீங்க. அந்த விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள்ள வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாதத்துடைய பிற்பகுதியில செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறுவதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியை மாத்தி கொடுப்பாரு. உழைப்பின் மீது அக்கறை உண்டாகும், பொருளாதாரம் உயரும். அதே நேரத்துல ஜென்மஸ்தானத்துல சனியும் வாக்குஸ்தானத்துல ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால மனசுல ஒரு மாதிரி சங்கடங்கள் இல்லாமல் போகும். உங்க மனசை உறுத்திக்கிட்டு இருந்த எல்லா விஷயமும் தீர்ந்து போகும். புதிய முயற்சிகள்ல ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. வியாபாரம் தொழில்ல இந்த காலத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னாவே லாபம் கூடும். அடுத்த உத்தியோகம் வேலைகள்ல விழிப்புணர்வு தேவை. முக்கியமா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைல்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, முக்கியமான ஆவணங்களை நீங்க தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்ணும் கருத்துமா இருங்க. உங்களுடைய வேலைன்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் ஒரே நொடியில வந்து காணாம போக்கிடுவாங்க இந்த காலகட்டத்துல. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க எந்த செயல்களை எடுத்தாலும் சரி நிதானமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். வாழ்க்கை துணை கிட்ட வீண் விவாதம் வேண்டாம், அனுசரிச்சு நடந்துக்கோங்க. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு உங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய மேல் படிப்பிற்காக கூடுதல் முயற்சி மேற்கொள்வது ரொம்பவே அவசியங்க. புரியுதுங்களா? அடுத்தா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மே இருபத்தி ஒன்னோட முடிஞ்சிடுச்சுங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்கா மே மாசத்துல இருபத்தி ஆறு, முப்பது, ஜூன்ல மூன்றாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா வியாழன் தோறும் குரு பகவானை வழிபடுவதனால வாழ்க்கை வளமாகும். புரிஞ்சுங்களா? ஆக மொத்தத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் அப்படிங்கிறது நூறு மார்க்குக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா எண்பது சதவிகிதம் சாதகமாக தான் இருக்கு. அந்த இருபது சதவிகிதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க விழிப்புணர்வோட இருந்துட்டீங்கன்னாவே அற்புதமான மாதமா இந்த மாதம் அமையும். அதையும் தாண்டி ஒவ்வொரு நட்சத்திரக்கும் எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம். அந்த வழிபாட்டை செய்வதன் காரணமா எல்லாமே வெற்றியில முடியுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே, அதை அடைவதும் கடவுளின் அனுகிரகத்தினால மட்டும்தான். புரிஞ்சுதுங்களா? உண்மையான பக்தி, உண்மையான நம்பிக்கையோட கடவுளை வழிபாடு செஞ்சுட்டு ஒவ்வொரு நாளையும் கடந்து போங்க. கடவுள்கள் உங்களுக்கு துணையாக வருவாங்க.
புரியுதுங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வேற ஏதாவது உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கு பதில் தெரிவிக்கப்படும். கூடிய விரைவில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கப்படுங்க. அதில் உங்களுடைய ஜாதகத்தை கூட நீங்கள் இலவசமாக கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் கும்பராசி அன்பர்களே.